ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடகராசிக்கான வீடியோ. இந்த கடகராசிக்காரர்களுக்கு தை மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ராசிக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ ராசிக்கு எட்டாம் இடத்தில் சதய நட்சத்திரத்தில் இந்த மாதம் உதயமாகுதே அப்படின்ற பற்றி எதுவும் கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா நின்ற நட்சத்திர சாரநாதன் எந்த இடத்துல உட்காந்துருக்காரோ அதன் அடிப்படையில் தான் இந்த மாதம் உங்களுக்கு உதயமாகுன்றீங்க. அப்போ உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திர சாரநாதன் ஒன்பதாம் இடத்துல நீர் ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாத காலகட்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்து அவன் வாங்கிய நட்சத்திர சாரநாதன் நீர் ராசியில் நின்று செயல்படுத்துறதுனால வெளிநாடு வாழ் தமிழர்கள் அனைவர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றீங்க. சார் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அஷ்டமச்சனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இது எந்த அளவுக்கு சார் பலன்களை தரும்னாக்கா உண்மையாலும் உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கிறது உண்மைதான். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று தான் ஏழாம் இடத்தில் இருந்த சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு பயிற்சியானார். அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறது உண்மைதான். ஆனால் இருந்துட்டாலும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் என்ற நட்சத்திர சாரநாதன் கேந்திரத்தில் இருக்கிறனால இந்த மாத காலகட்டங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார். அவர் அதுக்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உச்சபலம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. ஒரு ஜாதத்தில் ஐந்து ஒன்பதாம் இடத்தோ நான் சுபன் சுபன் எவனாயினும் மிஞ்சும் சுப பலன் செய்வான் அப்படின்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் அஷ்டம சனியை பற்றி நீங்கள் கவலையே கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இந்த சனி பகவானோட தாக்கத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். இப்போ இந்த மாதத்தில் அஷ்டம சனியின் தாக்கங்கள் உங்களுக்கு செயல்பட தொடங்காது அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. சனியினால் எந்த விதத்திலையும் பாதிப்புகள் இல்லாத ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இருந்துட்டாலும் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நே இந்த மாத காலகட்டத்தில் ஒரு புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்குறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக கூடாதுங்க. அப்படி ஒருவேளை புதிய தொழில் தொடங்கி தான் தீரணும், உத்தியோகம் பார்த்து தான் தீரணும், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னாக்கா பல்லாண்டு காலமானது அதை வச்சு நம்ம வந்து வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்போ இன்னும் இரண்டரை வருட காலகட்டத்துக்கு உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கங்கள் இருக்கிறதுனால உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கான நேர காலகட்டம் இருக்கா, தசாநாதன் புத்திநாதன் இருவரும் வலுப்பெற்று உட்காந்துருக்காங்களா, இந்த நேரத்தில் இது செய்யலாமன்றதை ஒரு ஆலோசனை பெற்றுட்டு தான் செய்யணும். கோச்சார் ரீதியான பலன்கள் வச்சு நீங்கள் செய்யக்கூடாது. அப்போ கோச்சார் ரீதியான பலன்கள் நீங்கள் சொல்றது எனக்கு பலிக்காதா சார் அப்படின்னு கேட்குறீங்கனாக்கா உண்மையான சொல்ல வரேங்க, இந்த கோச்சார் ரீதியான பலன்கள் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அளவுகளுக்கு தான் உங்களுக்கு பலன்கள் தரும்.
மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களோட சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் செயல்படுங்க. அப்பளோட உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. மற்ற ராசிக்காரர்கள் சொல்லியிருக்க மாட்டேன். உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, உங்களுக்கு இன்னைக்கு அஷ்டமச்சனி நடக்கனால உங்கள் ஜாதகத்தை தெளிவாக செக் பண்ணி பார்த்தே தீரணுன்றீங்க. அப்போ இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் இந்த ஒரு இரண்டரை வருட காலகட்டத்தில் ஒரு ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போறீங்கன்றது தெளிவாக தெரியுதுங்க. அப்போ குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள் வரலாம், பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம், கடன்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம், தொழிலில் ஒரு நட்டங்கள் ஏற்படலாம், பகைகள் அதிகரிக்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகும், தொழில் போட்டிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும், நம்பியவர்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படலாம், குடும்ப ரீதியான பொருளாதார நெருக்கடிகளும் கடன் மனையுடைய கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படலாம்ன்றீங்க. அப்போ இந்த அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டம் ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குது. இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் வளர்ச்சிகள் இருக்குமா அப்படின்றத உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கறது விளைவாக தான் இருக்கு. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. இந்த மாதத்தின் தொடக்கத்திலே உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. அப்போ சுபகிரகம்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சுக சுக்கிர பகவான் உட்காந்துருக்கனால இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட குலதெய்வ கோயில் போயிட்டு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா எதிர்காலமானது சேரும் சிறப்புமாக இருக்குன்றீங்க. அப்போ தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்துட்டு வர்றது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் நிற்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கு பத ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ பத்தாம் உங்களுக்கு ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி தனக்கு பத்தாம் இடத்துல இருக்கனால தொழில் மேன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அப்போ கடகராசிக்காரர்கள் தொழிலில் எந்த விதத்தையும் குறைந்தெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, தொழில் வளர்ச்சி இருக்கும். அது வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்துட்டா ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. அப்போ தெளிவாக ஒரே ஒரு விளக்கங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாத காலகட்டத்திலிருந்து தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் கடகராசிக்காரர்கள் சனி பகவானால தோஷங்கள் கிடையாதுங்க. அப்போ ஜனவரிலிருந்து ஏப்ரல் மாதம் முடியக்கூடிய காலகட்டம் வரலும் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்றீங்க. ஏன் என்ன காரணம்னா தொழில் ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் நிற்கிறதுனால தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது ஓரளவுக்கு யோகம் நிறைந்த அமைப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்றது மட்டும் வேணா உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். முக்கியமாக ரா ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க, எழுத்துத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் மேன்மைகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களோட புகழ் கௌரவம் நாலு பேர் பேசக்கூடிய அளவுகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்தில் புதனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறனால ஆறாம் இடமானது உங்களுக்கு எதிரிகளை சொல்லக்கூடிய இடங்க. அப்போ உங்களுக்கு ராசிக்கு ஐந்துக்குரிய ஆறாம் இடத்துல சென்று இருக்கிறனால எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் உங்களை வென்று நீங்கள் வென்று வரதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும். அதே போல் வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடிய ஒரு விதிங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதி திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்கனால வெகு நாட்களாக திருமணமே அமையலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வர இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு திருமண யோகங்களும் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் உருவாகும், கடன்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும், கடன்கள் வாங்கி செலவு செய்யக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதி விதி அப்படின்றது தான் விதிங்க. ஆனால் இருந்துட்டாலும் உங்களோட அறிவுக்கு த உங்களோட தொழிலுக்கு தகுந்த மாதிரியான கடன்களை வாங்கிக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்ற விதிங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேன், வெளிநாடு வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக யோசிக்காமல் நீங்கள் வெளிநாடு கிளம்புறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஏன் என்ன காரணம்னாக்கா ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார், எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால இந்த நேர காலகட்டம் வரலும் ஓரளவுக்கு நல்லா இருப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகுலாம் கொஞ்சம் அந்த சனியின் தாக்கங்கள் விலகிற தொடங்குறதுனால கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படலாம். அதனால எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் கிடைச்சா இடமாற்றங்களும் தொழில் மாற்றங்களும் ஏற்படுத்திக்கிறது நல்லாயிருக்கும். ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகளும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கனால தொழிலில் எந்த விதத்தையும் குறைகள் ஏற்படாது. தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களும் ஏற்படுத்தி தருன்றீங்க. இந்த இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா லட்சுமி நரசிம்மர். ஏன் என்ன காரணம்னாக்கா இந்த மாதத்தின் கரணநாதன் செவ்வாய் பகவானாக இருக்கனால இந்த செவ்வாயின் அம்சம் லட்சுமி நரசிம்மருங்க. வாய்ப்பு இருந்தால் லட்சுமி நரசிம்மர் இங்கே நாமக்கல் பக்கத்தில் நாமக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போயிட்டு ஒரு தடவை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டம்னு கிடையாது, இந்த வருட காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்ற விதிங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாத காலகட்டம் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் செயல்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் இன்னைக்கு அஷ்டமச்சனி தொடங்குறதுனால இன்றைய தேதியிலிருந்து ரெண்டு வருட காலகட்டத்துக்கு தொடர்ச்சியாக சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல விலகுன்ற விதிங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.